ஆண்டிப்பட்டி அண்ணா கூட்டுறவு நூற்பாலையில் பணிபுரியும் தற்காலிக பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி நூற்பாலை முன்பு இரண்டாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் மறியல் போராட்டம் நடந்தது. ஆண்டிப்பட்டி அருகே அரசு அண்ணா கூட்டுறவு நூற்பாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிரந்தர தொழிலாளர்களும் இருநூத்தி அறுபத்தி மூணு தற்காலிக தொழிலாளர்களும் பணிபுரிந்து வருகின்றனர். தற்காலிக பணியாளர்கள் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தற்காலிக பணியாளர்களாகவே பணிபுரிந்து வருகின்ற நிலையில் தற்போது வரை பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. தேனி மாவட்ட பஞ்சாலை தொழிலாளர் சங்கம் சார்பில் நானூற்றி எண்பது நாட்கள் பணிபுரிந்து பணி நிரந்தரத்திற்கு தகுதி பெற்ற தற்காலிக தொழிலாளர்களுக்கு இருநூத்தி அறுபத்தி மூணு தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி மறியல் போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக கானாவிலக்கு பகுதியிலிருந்து ஊர்வலமாக வந்த தொழிலாளர்களை கானாவிலக்கு தேவர் சிலை அருகே போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்ய முயற்சி செய்ததைத் தொடர்ந்து அதே இடத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டதோடு கானாவிலக்கு வருசநாடு சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் அனுமதி வழங்கியதைத் தொடர்ந்து அங்கிருந்து ஊர்வலமாக அண்ணா கூட்டுறவு நூற்பாலை வாயில் முன்பு தொழிலாளர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் தற்காலிக பணியாளர்கள் இருநூத்தி அறுபத்தி மூணு நபர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், கானாவிலக்கு அரசு அண்ணா கூட்டுறவு நூற்பாலை தமிழக அரசு நேரடியாக ஏற்று நடத்த வேண்டும் என்றும், சட்டப்படியும் நீதிமன்ற தீர்ப்பின்படியும் தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். இதனையடுத்து பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டிருந்த போ ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண் பெண் தொழிலாளர்களை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் இப்பகுதியில் சற்று பரபரப்பு நிலவியது.